Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் பொறுப்பாயிருங்கள். ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வசனங்கள். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். மத்தேயு இருபத்தஞ்சு இருபத்தி மூணு. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தம உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். பரிபூர்ண ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். சவுல் ராஜா தாவீதை பார்த்து, நீ இந்த பெலிஸ்தீனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறுவயது முதல் யுத்த வீரன் என்றான். அப்பொழுதுதான் தாவீது தனது சாட்சியை சொல்கிறான். பின் அனுமதி பெறுகிறான், கோலியாத்தை வீழ்த்துகிறான். தாவீது தனது சொந்த ஆடுகளை அல்ல, தகப்பனுடைய ஆடுகள், கொடுக்கப்பட்ட பொறுப்பு, இதில் இவன் உண்மையாயிருந்தான். சிங்கம் கரடிகள் உலாவுகிற இடத்திற்கு இவன் ஆடுகளை கொண்டு போகவில்லை. சிங்கம் கரடி ஆட்டை கவ்வி கொண்டு போக தேடி வந்தன. ஒரு ஆடுதானே, போனால் போகட்டும், துரத்தி கொண்டு போனால் நம்மை அடித்து கொன்றுவிடும் என்று அவன் பின்வாங்காமல் அந்த ஒரு ஆட்டிற்காக துரத்தி சென்று ஆட்டை மீட்டான். சிங்கம் இவனை எதிர்த்தது, அடித்து கொன்றான். கரடிக்கும் இதே நிலை. ஒரு ஆட்டை சிவம் சிங்கம் கவ்விக்கொண்டு போய்விட்டது என்று தகப்பனிடம் சொல்லியிருந்தால் நிச்சயமாக அவன் தகப்பன் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டான். பரவாயில்லை, நீ தப்பித்து கொண்டாயே, அது போதும் என்றுதான் சொல்லியிருப்பான். இதற்கு தாவீது இடம் கொடுக்கவில்லை. ஏன் இவன் தனி ஆளாக செய்யவில்லை என்பதை வசனம் முப்பத்தி ஏழில் சொல்கிறான். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தருடைய கைக்கு தப்புவிப்பார் என்றான். அவன் எதை செய்தாலும் கர்த்தர் தன்னோடு இருக்கிறார், தன் பெலனுக்கு தனக்கு பெலன் தருவார் என்பது நிச்சயத்தில் இருந்தான் தாவீது. சின்ன தாவீதாக இருந்தான். கேட்டீர்களா? இவனுடைய சாட்சிகள் மறைவானவைகள், யாரும் பார்க்கவில்லை. ஆனால் தேவனுக்கு முன்பாக உண்மையைத்தான் சொன்னான். அப்படியே நம்முடைய இந்த சரீரம், ஆத்துமா, ஆவி, குடும்பம், வேலை, பிசினஸ், சம்பாத்தியம், மேன்மை, ரட்சிப்பு, ஊழியம், இன்னும் என்னவெல்லாம் நம்முடையது உங்களுடையது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ, ஆம், உங்களுடையதான். இவையெல்லாம் கொடுக்கப்பட்டவைகள், நம்மிடம் ஒப்புவிக்கப்பட்டவைகள். இதற்கு முதலில் பொறுப்பாக நாம் இருக்க வேண்டும். இந்த சரீரத்தை, ஆத்துமாவை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது.
தாவீது சிங்கம் கரடியும் இருக்க இடத்திற்கு அவன் போகவில்லை, அவைகள் தேடி வந்தன. அப்படித்தான் தேவ பிள்ளைகளை அழிப்பதற்கு பிசாசு தேடி வருவான். நாம் போக வேண்டியது இல்லை. வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் பத்து பத்து, ஒன்று பேதுரு ஐந்து எட்டு. சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுப்பீர்கள் என்றால் பெரிய விஷயத்தில் நாம் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாதவாறு அவனை வெடுக்கென்று பிடுங்கிக் கொள்வான். நோயை நாம் தேடி போவதில்லை, அதுதான் நம்மை தேடி வருகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளை கவனத்தை ஈர்ப்பதற்கு எத்தனையோ வலைகளை பிசாசு விரித்து வைத்துள்ளார். நமக்கு அதுக்கு கண்ணுக்கு தெரிவதில்லை. சினிமா, டிராமா, யூடியூப், இன்ஸ்டாகிராம், வேண்டாத புத்தகங்கள், வேண்டாத நட்புகள், வேண்டாத பேச்சுக்கள், இன்னும் எத்தனையோ. யாரும் இல்லையே, சும்மா கொஞ்ச நேரம் டைம் பாஸுக்கு பார்த்தா என்ன என்று கூட பார்க்காதீர்கள். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், கவனித்து கொண்டிருக்கிறார். அந்தரங்கத்தில் நீங்கள் எப்படி உண்மையாக இருக்கிறீர்களோ பின் கர்த்தர் உங்களை வெளியரங்கமாய் யாவரும் பார்க்குவண்ணம் ஆசீர்வதிப்பார். பெலிஸ்தியர் படைகள், இஸ்ரவேல் படைகள் காண கோலியாத்தை கொன்று போட கர்த்தர் தாவீதுக்கு துணை நின்றார் வெளியரங்கமாக. அவனுடைய ரெண்டு சாட்சிகளை அந்தரங்கமான அவன் உண்மையாய்த்தான் சொன்னான். யாரும் பார்க்கவில்லை. கரடியை கொன்றதும் பார்க்கவில்லை, சிங்கத்தை கொன்றதும் பார்க்கவில்லை. அவன் கர்த்தருக்கு நேராக உண்மையை சொன்னான். அது மறைவான சாட்சிகள். அவன் மறைவானதில் சின்ன விஷயத்தில் உண்மையாய் இருந்தபடியால் யாவரும் காணும் வண்ணமாக அவன் தலையை உயர்த்தினான். எந்த காரியத்தை அற்பமாய் எண்ணாதீர்கள். இதில் உங்கள் பண் பங்கு என்ன என்பதைத்தான் கர்த்தர் கவனிக்கிறார். நீங்கள் ஒரு பங்கு போட்டால் அவர் தொண்ணூத்தொன்பது பங்கு போடுவார். இவர்களுக்காக ஜெபியுங்கள் என்று யாராவது உடனே வந்து சொன்னால் நீங்கள் குறிப்பேட்டில் எழுதி வைத்து ஜெபியுங்கள். சிறியதில் உண்மையாயிருங்கள். யாரும் உங்களை பார்த்து ஜெபித்தீர்களா என்று கேட்கப் போவதில்லை. கர்த்தர் கேட்பார். உங்க மனசாட்சி கேட்கும். ஏழையின் கூக்குரலுக்கு செவியை அடைத்து கொண்டால் அவன் கூப்பிடும்போது நான் கேட்க மாட்டேன் என்கிறார். சாக்கு போக்கு கண்டுபிடித்து கொண்டே இருக்காதீர்கள். இது பிசாசின் தந்திரம். ஊழியம் செய்பவர்கள் ஒரு நபர் ஒரு குடும்பம் வரவில்லை என்றால் தேடி போய் விசாரியுங்கள். மந்தை அதிகம் போ அதிகமாகும் போது இது சாத்தியமில்லை என்பது உண்மைதான். ஆனால் அதற்கும் கர்த்தர் ஆலோசனை தருவார். அந்த குடும்பத்தின் மீது, அந்த நபரின் மீது ஏன் வரவில்லை என்று அந்த போதகர் மனதில் தழும்புவார் என்றால், அக்கறை கொள்வார் என்றால் அதை விசாரிப்பதற்கு ஆண்டவர் வழி தருவார். மேய்ப்பனுக்கு அது வேண்டும். உங்கள் பிள்ளைகள் சின்ன சின்ன தவறுகள் செய்யும் போதே அவர்களுக்கு அன்போடு உணர்த்தி இது எப்படி பெரிதாகி கொள்ளை கொண்டு போய்விடும் என்பதை காட்டி காத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் இந்த காலத்தில் சகஜம் என்று விடாமல் விட்டுவிட்டால் மொத்த ஆடுகளை கவ்வி கொண்டு போய்விடுவார். ஆபீஸில் எல்லாரும் தானே செய்கிறார்கள் என்று நீங்கள் வேலையை ஒத்தி போடாதீர்கள். பாஸை பற்றி பேசாதீர்கள். யாரை பற்றி பேச நமக்கு அனுமதி இல்லை. ஒரு நாளைக்கு அந்த அதிகாலை பிரேயரில் கலந்து கொள்ளாவிட்டால் என்ன, குடியாமொழியே போய்விடும் என்று பிசாசு நீங்களே யோசிப்பது போல் யோசனை தருவான். ஒரு நாளை ஒரு தடவையை திருடுகிறவன் கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தத்தையும் திருடி விடுவான்.
எப்போதும் எந்த இடத்தில் எதை செய்தாலும் செய்யாவிட்டால் இதை தேவன் கவனிக்கிறார் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். சின்ன சின்ன காரியங்களில், பொறுப்புகளில், விஷயங்களில் உண்மையாயிருங்கள். இதை யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலர் சபையில் வேலை சொன்னால் உற்சாகமாக உடனடியாக பயபக்தியோடு செய்கிறார்கள். இதே காரியத்தில் வீட்டில் இருக்கும் நபர்கள் சொன்னால் கேட்பதில்லை. ஏன்? சபையில் எல்லாரும் பார்க்கிறார்கள், புகழ்வார்கள் என்று. இதை கர்த்தர் கவனிக்கிறார் அன்பர்களே. சிறையிலிருந்து தேவையில் உள்ள கைதிகளுக்கு கரிசனத்தோடு சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுத்தான் யோசேப்பு. அவர்களை விசாரித்தான், அன்போடு விசாரித்தான். அவன் சொன்னபடியே சொப்பனத்திற்கு நடந்தது. இதை யாரும் பார்க்கவில்லை, பாராட்டவில்லை. ஆனால் உறங்காத தேவன் தாவீதிற்கு யாரும் பார்க்கும்படியாக வாய்ப்பு கொடுத்து உயர்த்தினது போல யோசேப்பிற்கு ராஜாவிற்கே உதவி செய்யும்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து உயர்த்தினார். அவருக்கு தெரியும், கர்த்தருக்கு தெரியும் எந்த வாய்ப்பை எப்படி உண்டாக்குவது என்று, அதில் எப்படி நம்மளை உயர்த்துவது என்பதும் அவருக்கு தெரியும். அந்தரங்கத்திலும் சரி வெளியரங்கத்திலும் சரி உண்மையாயிருங்கள், பொறுப்பாய் நடந்து கொள்ளுங்கள். எதையும் அற்பமாய் எண்ணாதீர்கள், அசட்டை பண்ணாதீர்கள். உயர்வு கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும் என்றும் எதையும் செய்ய வேண்டாம். உயர்வுக்கும் கனத்திற்கும் உரியவர் உங்கள் கரங்களை பிடித்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். எப்பொழுது உயர்த்த வேண்டும், எப்படி உயர்த்த வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். ஜெபிக்கலாம். சிறிதோ பெரிதோ எதையும் உண்மையாய் செய்து உங்களை மகிமைப்படுத்த விரும்புகிறோம் பிதாவே. உமது நல்ல ஆவியானவர் எங்களுக்கு உதவுவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.